பல நேரங்களில் பலர் செய்துட்டு போகிற துரோகம் ஏன் வலிக்கிறது தெரியுமா? நாங்கள் எங்களோடு இருக்கின்ற அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, மாமன், மச்சாள், உறவினர், நண்பர்கள் அப்படின்னு சொல்லி எங்களிடம் இருக்கின்ற எங்களுடைய தனிப்பட்ட விடயங்களை, தனிப்பட்ட பர்சனல் விஷயங்களை நம்பி சொல்லியிருப்போம். சரி, இது எங்களுக்கு இவர்களிடம் வந்து சொல்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரு மனத்தில் வந்து ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள பொறுத்தவரையில் அவங்கள எங்களை வந்து தேவைக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. தேவைக்கு எங்களை பயன்படுத்தி விட்டு நாங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாவற்றையும் காதில் வாங்கி கொண்டு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அப்படியே வந்து முதுகில் குத்தி விட்டு உங்களை துரோகத்தை செஞ்சுட்டு போவாங்க. நெஞ்சில் குத்திட்டா வலியோடு வலியாக தாங்கிட்டு போகலாம். முதுகில் குத்துகின்ற பொழுது எங்களுக்கு அந்த வலியும் தெரியாது, வேதனையும் தெரியாது. வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறது போல தங்களுடைய துரோகத்தை வந்து உங்களுக்கு செஞ்சுட்டு போவாங்க. அதனால தான் இந்த துரோகம் வந்து ரொம்ப வலிக்கிறது. வலிகள் ரொம்ப வலிகள் கூட இருக்கின்ற பொழுதும் இந்த துரோகத்தின் வலிகள் வந்து யாராலையுமே வந்து என்றைக்குமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன சொன்னால், நாங்கள் நம்பியவர்கள் எங்களுடைய முதுகில் குத்துறது தான் காரணம். நன்றி.